Hello friends, welcome to VetriNitchayam. நம்ம சேனலில் ரீசெண்டாக வெரண்டா ரேஸ்லேருந்து STK kit வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் ஃபர்ஸ்ட் புக்கோட ரிவ்யூவும் போட்டிருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, அக்கா GS வந்து ஒன் லைனராக இருக்கா இல்லை எப்படிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து தமிழ் கூட ஈஸியாக படிச்சிருவாங்க, GS படிக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்காக தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் GS வந்து நீங்கள் எடுத்த எடுப்புலேயே ஃபர்ஸ்ட் ஒன் லைனராக படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியவே புரியாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு நல்லா உங்களுக்கு அந்த கண்டென்ட்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்லைனர் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப வருஷம் நான் TNPSC prepare பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒன்லைனர் இருந்தால் பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்லைனர் ஓகே. எதுவுமே தெரியல, நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டென்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் ஒன்லைனர் உங்களுக்கு வந்து மனசில் பதியும். இந்த புக்கில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி GSக்கு பார்த்துடலாம். டே 55 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேக்ஸ், தமிழ் இது ரெண்டு மட்டும் தான் படிப்போம். டே 56லேருந்து தான் GS பார்ட்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரியில இருந்துட்டு ஹிஸ்ட்ரி வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பார்ட்டு தான். சிந்து சமவெளி நாகரிகமும் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். எடுத்தோன்னே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் போட்டு அது வந்து என்னென்ன காலத்தில் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிந்துவெளி நாகரிகங்கள் எங்கெங்க வந்து கண்டுபிடிச்சாங்க, அந்தந்த இடங்கள்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பிக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து காலக்கோடு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மொத்தம் வந்து 4 நாகரிகம் இருக்கும். அதில் எந்த நாகரிகம் பழசு? ஃபர்ஸ்ட்டு மெசபட்டோமியா நாகரிகம், அதுக்கப்புறம் சிந்துவெளி நாகரிகம், அப்புறம் எகிப்து நாகரிகம், அப்புறம் சீன நாகரிகம். லாஸ்ட்டாக தோணுனது சீன நாகரிகம். இருக்கலே பழமையானது எது? மெசபட்டோமியா நாகரிகம். இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்களா கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையாது. நம்ம சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்க அப்படின்னா 6th புக்கில் இருக்கும், 11th புக்கில் இருக்கும். நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th book வந்து இந்த இடத்துல இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கு. இதில் வந்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகம் தான் நமக்கு வந்து இருக்கும். இருக்குதா? சிந்துவெளி நாகரிகம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு இந்த காலக்கோடு வந்து ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, மெசபட்டோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்லி அதே தான் வந்து இங்கே நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், புக்கில் என்ன இருக்குதோ அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு டாப்பிக்காக ஃபுல்லாக தொகுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து சும்மா ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துட்டாங்க. மீன்ஸ் நம்ம இதை பார்த்துட்டா நமக்கு நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். அறிமுகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இது ஏன் மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினாங்க, எந்தெந்த நதியில் அவங்க குடியேறினாங்களோ அந்த நதியை வச்சு தான் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிந்து நதியில் அவங்க குடியேறினால தான் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஸோ அதெல்லாம் தான் வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக்சர் கூட நமக்கு இந்த 6th புக்கில் இருக்கிறத தான் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கை கம்பைன் பண்ணி தான் நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்திருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 11th ஹிஸ்ட்ரிலையும் இந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து இருக்கும். 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கிறது இங்கே கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து 11th history book. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், புவியியல் அமைவிடமும் குடியிருப்புகளும் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. புவியியல் அமைவிடமும் குடியிருப்புகளும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11th புக்கில் 6th புக்கில் நமக்கு எந்தெந்த புக்கில் வந்து இந்த டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையும் தான் நம்ம கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் புக்கில் உள்ளது அப்படியே நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ எல்லாமே வந்து நமக்கு இப்போ புக்கில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேராவாக இருக்கும். நமக்கு அப்போ வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட்ஸாக நமக்கு போட்டு கொடுக்கும்போது அது பார்க்குறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் தெரியும், படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி சிந்துவெளி நாகரிகம் பற்றி ஃபுல்லாமே வந்து நமக்கு எல்லா புக்லேயும் இருக்கிறதையும் தொகுத்து வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குது அப்படின்னா லோத்தலில் இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வந்து நமக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதெல்லாம் படித்து முடிச்சிடறோம். இப்போ சிந்துவெளி நாகரிகம்க்கு இந்த பேஜஸ் மட்டும் படித்தாலே போதும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம படித்து முடிச்சிடறோம். படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து படிச்சிருக்கலாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக எங்கள் பயிற்சி வினாக்களும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து போட்டு பார்த்து நம்ம எது எது கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் கீ இருக்குது. இல்லை நாங்கள் ஏற்கனவே படிச்சிட்டோம், எங்களுக்கு ஒன்லைனராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் போட்டு ஒரு வரி விடைகள் அப்படின்னு சொல்லியும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கண்டென்ட்டாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்லைனராகவும் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு ஒரு 80 கொஷின்ஸ் வந்து ஒன்லைனராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி ஒரு திருப்புதல் தேர்வு. நம்ம ஃபுல்லாக கண்டென்ட் படித்து பயிற்சி வினா மாதிரி ஆன்சர் எழுத போகிறோம். ஒன்லைனர் படிச்சுட்டு ஃபுல்லாக ஒரு திருப்புதல் தேர்வு மாதிரி நமக்கு வந்து ஒரு 15 கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் ஆன்சர் கீ வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. இதோட நமக்கு சிந்துவெளி நாகரிகம் முடிஞ்சிடுது. அடுத்த டேக் வந்து குப்தர்கள் கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்துக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது குப்தர்கள் தான் படிக்க போகிறோம். அதே மாதிரி தான் குப்தர்களுக்கும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா
குப்தர்கள் அவையில் இருக்கக்கூடிய 9 அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல,
அவங்க வந்து எழுதுனது என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் இதுவுமே வந்து எந்தெந்த புக்கில் இருக்கோ அதை கம்பைன் பண்ணி புக்கில் உள்ளதான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எந்தெந்த அரசர் எப்படி வாங்க, ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், அவங்க எல்லாத்தையும் வரிசையாக வந்து இந்த மாதிரி கொடுத்து நமக்கு வந்து ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அவங்களோட சான்றுகள் கிடச்சிச்சு, இலக்கிய சான்று, கல்வெட்டு சான்று, நாணய ஆதாரம், அதே மாதிரி எப்படி இந்த குப்த வம்சம் தோன்றுச்சு, அதில் எந்தெந்த அரசர்கள் எந்தெந்த அரசருக்கு கீழே யார் யார் வர்றா, அவங்க காலத்தில் என்ன நடந்துச்சு, அதெல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க.
அடுத்து அவங்களோட நிர்வாக அமைப்பு எப்படி இருந்துச்சு, ஏன்னா நிர்வாக அமைப்புலேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வருது, அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. நிர்வாக அமைப்பு, அமைச்சர்கள், அவங்களோட பிரிவுகள், பேரரசு வந்து எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதான் வந்து அடுத்து குப்தர்களுக்கு நம்ம கொஞ்சம் நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், நிறையா இருக்கும் குப்தர்களுக்கு. அடுத்து குப்தர்கள் அறிவியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்காங்க. இலக்கியங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்புறம் குப்த பேரரசு எப்படி வீழ்ச்சி அடைந்துச்சு அப்படின்னு சொல்லி அதோட நமக்கு இந்த குப்தர்கள் டாப்பிக்கும் முடியுது. அப்புறம் அதே மாதிரி பயிற்சி வினாக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எழுதி பார்த்துக்கலாம். ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குப்தர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லைனர் மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த ஒன்லைனெல்லாம் படிச்சுட்டு திருப்பி நம்ம சேம் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு என்ன பண்ணோமோ அதே மாதிரியே வந்து திருப்புதல் தேர்வு கொடுத்துட்டு அதுக்கும் ஆன்சர் கீ வந்து கொடுத்துட்டாங்க. இவ்வளோதான் ஜிஎஸ் பார்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த புக்கு வந்து எந்த டேக்குரியது அப்படின்னா டே 56லேருந்து 60 வரைக்கும் இருக்கிற ஸ்டடி மெட்டீரியலுக்கானது. நீங்கள் ஜிஎஸ்க்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டனால இப்போ இந்த புக் வந்து எடுத்து உங்களுக்கு ரிவ்யூக்கு வந்து காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்து அதே மாதிரி என்ன வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து சிலபஸ் வைஸ் தமிழ் படிச்சுட்டு வருவோம். அடுத்து புக்கு வைஸ் வந்து தமிழ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இயல் 4, 5, 6 அதெல்லாம் வந்து ஒன்லைனர் மாதிரி வருது. புக்கில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே அவங்க வந்து ஒன்லைனர் மாதிரி ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.